வணக்கம் சொந்தங்களே, நீங்கள் அடிக்கடி கேட்ட தக்காளி சாம்பார் தான் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் இதுதான். இதில் வந்து ஒரு 4 பெரிய தக்காளி, 2 வெங்காயம், ஒரு 6 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா, ஒரு 6 பல்லு பூண்டு. அது ஒன்றும் இல்லை, அது கொத்தமல்லியோட காம்பு கிடந்து அதை கிள்ளி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க குக்கரில். அது கூட கொஞ்சோண்டு சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து நல்ல வாசனை கொடுக்கறதுக்காக பெருங்காயத்தை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு குட்டி டீஸ்பூன் இருக்கும் இல்லையா, நம்ம ஒரு கால் ஸ்பூனுன்னு வச்சுக்கோங்க. கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதில் நமக்கு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் சீக்கிரம் வெந்து வர்றதுக்காக கொஞ்சோண்டு கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதில் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி, தண்ணி அதிகமாக ஊற்ற வேண்டாம், திட்டமாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் தேவைங்கிறத பார்த்து ஊற்றிக்கலாம். இது குக்கர் விசில் போட்டு அழகாக வந்து ஒரு 3 விசில் விட்டுருங்க. 3 விசில் வந்த பிறகு அதை இறக்கி வச்சு அந்த கேஸ் போன பிறகு அதில் இருக்க தண்ணியை மட்டும் ஒரு கிண்ணத்தில் வடித்து வச்சுட்டு அந்த தக்காளி வெங்காயத்தெல்லாம் நல்லா ஆற விட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த விழுதை வச்சு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அது கூட வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து ஒரு வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கின பிறகு நீங்கள் அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை அதில் ஊற்றி அந்த வடித்து வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை அது கூட சேர்த்து தேவையான அளவு கன்சிஸ்டன்சி வச்சு அதை நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டு எடுத்திங்கனாக்கா சூப்பரான தக்காளி சாம்பார் ரெடி. சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அப்பா கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.